என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் பெருகி காணப்படுகிற கடைசி நாட்களாக இது காணப்படுகிறது பாருங்கள். வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் பதிமூன்றாவது அதிகாரத்தில் பத்தொன்பதாவது வசனத்தில் கர்த்தர் எப்படி சுட்டி காட்டுகிறார்? பொய்க்கு செவி கொடுக்கிற என் ஜனங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இது எவ்வளவு வேதனைக்குரிய ஒரு காரியம். பொய்க்கு செவி கொடுக்கிற கர்த்தரை அறியாத ஒரு கூட்டத்தை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லவில்லை. மாறாக என் ஜனங்கள் எதற்கு செவி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்? பொய்க்கு செவி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதை நம்ம வெளியரங்கமாக இந்த கடைசி நாட்களில் பார்க்கிறோம் அல்லவா? எத்தனை பேர் தாங்கள் கண்ட தரிசனங்கள் என்று சொல்லி கட்டு கதைகளை வாரி இறைத்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? அதையும் நம்புகிற ஒரு திரள் கூட்டத்தை பார்க்கிறோம் அல்லவா? பரலோகத்துக்கு போயிட்டு வந்தேன், இன்னும் சில பேர் நான் நரகத்துக்கு போய் இதை பார்த்துட்டு வந்தேன், இன்னும் சில பேர் ஏதோ டீ கடைக்கு போயிட்டு வர மாதிரி பரலோகத்தில் போய் நான் இதை பார்த்தேன், அதை பார்த்தேன், இந்த பரிசுத்தவானை பார்த்தேன், பிதாவை பார்த்தேன் என்றெல்லாம் சொல்லி கட்டு கதைகளை திருத்தி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? இவைகள் அத்தனைக்கும் பின்பாக பொருளாசை தான் கிரியை செய்து கொண்டிருக்கிறது என்பதை யாரும் மறுக்கவே முடியாது. பாருங்கள், கர்த்தர் உணர்த்தி காட்டுகிறார். இவர்கள் இந்த அளவுக்கு துணிந்து பொய்யையும் புரட்டையும் பேசுவதற்கு காரணம் என்ன? அந்த வசனத்தில் கர்த்தர் சுட்டி காட்டுகிறார். பொய்க்கு செவி கொடுக்கிற என் ஜனங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். சத்தியத்துக்கு தங்கள் செவியை விலக்கிவிட்டார்கள். மாறாக பொய்யுக்கும் புரட்டுக்கும் கட்டு கதைகளுக்கும் சாய்ந்து போய் தங்கள் செவிகளை அதற்கு அவர்கள் ஒப்பு கொடுத்து விட்டார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தில் நான்காவது அதிகாரத்தில் நான்காவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அது எந்த காலம்தான் என்பதை மறந்து போய் விடாதிருங்கள். ஏனென்றால் கட்டு கதைகளுக்கு தேவ ஜனங்கள் சாய்ந்து போய் சத்தியத்தை விட்டு விலகி போயிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? அருமையான மகனே, அருமையான மகளே, உன்னிடத்தில் சொல்லப்படுகிற காரியங்கள் எப்பேற்பட்ட பெரிய ஒரு ஊழியக்காரனிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிற காரியமாக இருக்கலாம். ஆனால் அது வேதத்தில் இருக்கிறதா என்பதை சற்று நிதானித்து பாருங்கள். அது வேத வாக்கியங்களோடு கூட இசைந்து போகிறதா என்பதை நிதானித்து பாருங்கள். அப்படி இல்லாவிட்டால் அந்த கள்ளர்களை விட்டு விலகி வாருங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்படுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, கட்டு கதைகளை விட்டுவிட்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் திரும்பி என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட இடைப்படுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையிலே ஊன்ற கட்டப்பட ஆரம்பியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.